இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் உள்ள எல்லாரையும் அழைத்து முத்து உண்மையை சொல்கிறார். அதன்படி ரோகிணியின் பெயர் வந்து கல்யாணி என்றும் அவருடைய குழந்தை தான் கிறிஸ் என்றும் சொல்கிறார். இதெல்லாம் உண்மையா என ரோகிணியை பார்த்து விஜயா கேட்க, இதற்கு பிறகு உண்மையை மறைக்க முடியாது என்று அது என்னுடைய அக்கா கல்யாணியின் குழந்தை, நாங்கள் வந்து ட்வின்ஸ் என சொல்கிறார். ஆனாலும் முத்து தொலைபேசியில் உள்ள கல்யாணியின் புகைப்படத்தை எல்லாம் காட்டுகிறார். எனினும் இது எல்லாம் வந்து முத்து குடித்து கொண்டிருக்கும் போது நினைத்த கற்பனை தான். எனவே நான் என்ன சொன்னாலுமே ரோகிணி அதற்கு ஏற்றால் போல வந்து பொய் சொல்லுவாள் என்று நினைக்கிறார். அதற்கு பிறகு மனோஜ் மீனா ரவி ஸ்ருதிக்கு கால் பண்ணி வீட்டிற்கு வருமாறு அழைக்கிறார். வீட்டுக்கு வந்த முத்து எல்லாரிடமும் ஒன்று பேச வேண்டும் என்று கதவுகளை வந்து எல்லாம் அடைக்கிறார். இதற்கிடையில் மீனா டார்ச்சர் கொடுப்பதால் எப்படியாவது மனோஜிடம் உண்மையை சொல்லணும் என்று ரோஹிணி மனோஜை அழைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் கிறிஸ தத்து கொடுக்கவும் அதனால் பணம் வரும் எனவும் விஜயாவிடம் வந்து கூறிக்கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.